அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். deiveega aatral சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி எந்த நாள் வருகிறது, நாம் வழிபட வேண்டிய நேரம், அதற்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள், சூட்ட வேண்டிய மலர்கள், நவதானியங்கள் எவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யணும், அதனுடைய சிறப்புகளை பற்றி இந்த பதிவு முழுமையும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம deiveega aatral சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆயுத பூஜை கொண்டாடப்படுவதற்கான காரணம் புராணங்களில் சொல்லப்பட்டது. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்று நாடு நகரங்கள் அனைத்தையும் இழந்து 14 வருடங்கள் வனவாசம் சென்றார்கள். அவர்கள் செல்லும் போது வன்னி மரத்தடியில் அவர்களுடைய ஆயுதங்கள் அனைத்தையும் விட்டு சென்றதாக சொல்லப்படுது. அவர்கள் 14 வருடங்கள் வனவாசம் முடிந்து மீண்டும் நாடு திரும்பி வந்தவுடன் வன்னி மரத்தில் உள்ள அனைத்து ஆயுதங்களுக்கும் பூஜை செய்து வழிபாடு செய்தார்கள் என்று சொல்லப்படுது. அதனால்தான் அன்றைய நாளை நாம் ஆயுத பூஜையாக அனைத்து ஆயுதங்களையும் வைத்து கொண்டாடுகின்றோம் என்று புராணங்களில் சொல்லப்படுது. ஆயுத பூஜை கொண்டாடப்படுவதற்கு இன்னொரு ஸ்டோரியும் இருக்குது. அதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். மகிஷன் என்ற அரக்கன் தேவலோகத்தை ஆட்சி செய்வதற்காக கைப்பற்றுவதற்காகவும் தேவர்களிடம் போர் புரிந்தான். அப்பொழுது தேவர்களால் வெல்ல முடியவில்லை. மகிஷன் என்ற அரக்கன் பிரம்மதேவனிடம் ஒரு வரம் பெற்றான். அது என்ன வரம் என்றால், மகிஷனை கொல்வதற்கு ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும் என்ற வரத்தை பிரம்மதேவன் அவனுக்கு வழங்கினார். அதனால் தேவர்களால் மகிஷன் என்ற அரக்கனை வெல்ல முடியவே இல்லை. ஒரு பெண்ணால் மட்டும்தான் மகிஷனை வெல்ல முடியும். பெண் என்பவள் பூ போன்று மென்மையானவள், அவளால் கொல்ல முடியாது என்று நினைத்து பெண்ணால் தான் எனக்கு அழிவு ஏற்படும் என்ற வரத்தை பெற்றான். தேவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு முடிவு எடுத்தார்கள். ஒரு பெண்ணால் தான் அவனுக்கு அழிவு ஏற்படும், அதனால் ஒரு பெண்ணை நாம் அனுப்பி அவனை கொல்ல வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்பொழுதுதான் சந்தியாதேவி என்ற பெண்ணை, அதாவது பார்வதி தேவியை அவனை கொல்வதற்காக அனுப்பி வைத்தார்கள். சந்தியாதேவி மகிஷன் எங்கு செல்கிறானோ அந்த இடங்களுக்கு சென்று வந்தாள். அப்பொழுது மகிஷனோட பார்வை சந்தியாதேவி மேல் பட்டது. தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகிஷன் கேட்டுக்கொண்டான். ஆனால் சந்தியாதேவி தன்னை யார் போர் புரிந்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சந்தியாதேவி கூறிவிட்டார்கள். உடனே மகிஷன் தன்னுடைய படை வீரர்கள் அனைவரையும் அனுப்பி போர் புரிய சொன்னான். ஆனால் சந்தியாதேவியை வெல்ல முடியவில்லை. போர் வீரர்கள் அனைவரும் மடிந்தார்கள். உடனே மகிஷன் போர் புரிய கிளம்பினான். அப்பொழுது தேவர்கள் அனைவரும் தன்னிடம் உள்ள ஆயுதங்கள் அனைத்தையும் பார்வதி தேவியிடம் வழங்கி மகிஷனை கொல்வதற்காக வழி அனுப்பி வைத்தார்கள். மகிஷனும் போர் புரிய வந்தான். 9 நாட்கள் அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தி 9 நாள் போர் புரிந்து 10வது நாள் மகிஷனை அழித்தார்கள். அதனால்தான் அன்றைய தினம் வெற்றி நாளாக கொண்டாடப்படுகின்றோம். நவராத்திரி 9 நாட்கள் கொலு வைத்து 10வது நாள் அந்த வெற்றியை நாம் கொண்டாடுகின்றோம். மகிஷனை கொல்லப்பட்ட நாள்தான் 10வது நாள். வெற்றி பெற்று தேவலோகத்தை காத்தார்கள் சந்தியாதேவி என்கிற பார்வதி அன்னை. அந்த பெருவிழாவை கொண்டாடும் விதமாகத்தான் நவராத்திரி 9 நாட்கள், 9 நாட்களும் கொலு வைத்து பொம்மைகள் அனைத்தையும் வைத்து பூஜைகள் தினந்தோறும் செய்து விரதம் இருந்து சுமங்கலி பெண்களை அழைத்து மாலை வேளையில் அவர்களுக்கு பிரசாதம் கொடுத்து 10வது நாள் விஜயதசமி. அன்றைய தினத்தில்தான் வெற்றி பெற்ற நாளாக நாம் அனைவரும் கொண்டாடுகின்றோம். பார்வதி அன்னையை வழிபாடு செய்து அனைத்து தொழில்களும் அபிவிருத்தி அடைவதற்காக அன்று கொண்டாடப்படுகிறது. அந்த நாள் தான் விஜயதசமி நாள். இப்பொழுது நாம் சரஸ்வதி பூஜை விஜயதசமியை எப்படி கொண்டாட வேண்டும் என்று பார்க்கலாம். சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வருகின்ற அக்டோபர் 11ஆம் நாள் வருகிறது. வெள்ளிக்கிழமையன்று 9வது நாள் நவராத்திரி ஆரம்பித்து 9வது நாள் தான் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை. அன்றைய தினத்தில் நாம் வழிபட வேண்டிய நேரம், அதாவது மாலை வேளை 6 மணிக்கு மேலே தான் நம்ம வழிபாடு செய்யணும், வீட்டில் பூஜை செய்யணும். முதலில் நம் வீட்டில் உள்ள படங்களை அலங்காரம் செய்து சரஸ்வதி படத்தை எடுத்து வைத்து கல்வியின் அதிபதியான சரஸ்வதி அன்னை அருளை புரியக்கூடிய ஞானத்தை வழங்கக்கூடிய கலைவாணிக்கு நீங்கள் சூட்ட வேண்டிய மலர் வெண்தாமரை மலர். வெண்தாமரை மலர் ஒரு பூ வைத்தாலே போதும். உங்களுக்கு வெண்தாமரை மலர் கிடைக்கல அப்படின்னா குண்டு மல்லி வாங்கி வைங்க. அதுவும் இல்லைன்னா சந்தன மல்லி கிடைத்தால் சந்தன மல்லி வைங்க, அல்லது முல்லைப்பூ கிடைத்தால் வைக்கலாம். வெள்ளை நிற பூக்களை அன்று சரஸ்வதி தேவிக்கு மாலையாக போடுங்கள். நாம் சரஸ்வதி பூஜையை வழிபடுவதற்கு முன்பு வெற்றிலையில் மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடித்து வைத்து வழிபாடு செய்யுங்க. முதலில் நம் விநாயகரை வழிபாடு செய்த பிறகுதான் மற்ற பூஜைகளை நாம் செய்ய வேண்டும். வாணியின் திருவுருவப் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூ அலங்காரம் செய்திடுங்க. அடுத்ததாக நாம் வீட்டில் செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல். அவங்களுக்கு பிடித்தமான பொரி, பொட்டுக்கடலை, கருப்பு சுண்டல் இதை செய்து வைத்து சரஸ்வதியின் திருவுருவப் படத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரஸ்வதி பூஜை என்று நவதானியங்கள் கட்டாயம் இடம்பெற வேண்டும். ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலை மேலே பச்சரிசி நிரப்பிடுங்க. பச்சரிசி மேலே நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள படி ஆளாக்கு எதுவாக இருந்தாலும், சிறிய ஆளாக்கு இருந்தால் 3 ஆளாக்கு எடுத்துக்கோங்க. அந்த 3 ஆளாக்குலேயும் ஒரு ஆளாக்கில் பச்சரிசி, ரெண்டாவது ஆளாக்கில் கல்லுப்பு, மூன்றாவது ஆளாக்கில் துவரம்பருப்பு, இந்த 3 பொருளையும் சேர்த்து அந்த பச்சரிசி மேலே வச்சிருங்க. அப்படி உங்களுக்கு ஆளாக்கு இல்லை அப்படின்னா டம்ளரில் கூட நீங்கள் சிறிய டம்ளராக ஒரு 3 டம்ளர் எடுத்து அந்த டம்ளரில் இந்த நவதானியங்களை எல்லாம் போட்டு சரஸ்வதியின் திருவுருவப் படத்திற்கு முன்பு வைத்து விடுங்க. குழந்தைங்களோட புத்தகங்கள், பேனா, பென்சில் அனைத்துமே அன்று வைத்து அதுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். கல்வியின் கடவுளான ஞானத்தை அருளக்கூடிய, அருளை வாரி வாரி வழங்கக்கூடிய சரஸ்வதிக்கு அவங்களோட திருவுருவப் படத்திற்கு முன்பு நம்முடைய குழந்தைகளின் பிள்ளைகளின் புத்தகங்கள் அனைத்தையும் வைக்கணும். அதே போல் பெண்கள் அவங்க வீட்டில் படிக்கக்கூடிய புத்தகங்கள் டைரியில் எழுதி வைப்பாங்க. மளிகை ஜாமான் வாங்குறது, குடும்ப செலவு கணக்கு எல்லாமே, அதையும் அன்று நீங்கள் சரஸ்வதி பூஜை கொண்டாடும் போது அந்த இடத்துல வைங்க. அதுக்கும் சந்தனம் குங்குமம் வைங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கிறதோ, அதாவது அருவமனை, கொடுவா, கத்தி, இவை அனைத்துமே நல்லா கழுவிட்டு அன்னைக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த பொருளையும் நீங்கள் அந்த சாமி படத்துக்கு முன்பு வைத்திடுங்க. கிராமத்தில் விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களையும் களக்கட்டு, மண்வெட்டி, சுத்தியல் அனைத்தையுமே கழுவிட்டு சுத்தப்படுத்தி அதை அவங்க மஞ்சள் குங்குமம் அனைத்தையும் வைத்து திருவுருவப்படத்திற்கு முன்பு வைத்து வழிபாடு செய்வாங்க. அவங்களால் முடிந்த அளவுக்கு என்னென்ன பொருட்கள் வைக்க முடியுமோ பழங்கள், தேங்காய், பூ, பழம் அனைத்தையும் வைத்து வழிபாடு செய்வார்கள். உங்களுக்கு என்ன பொருட்கள் வைக்க முடியுமோ அந்த பொருட்களை வைத்து தெய்வங்களை மனமாற வேண்டிக்கோங்க. சரஸ்வதி தாயை வேண்டிக்கோங்க. அம்மனை வேண்டிக் கொண்டு அன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக கொண்டாடுங்க ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும். தொழில் தொடங்கியவர்கள் சிறப்பாக நம்ம தொழில் நல்லா நடக்கணும், லாபம் பெறணும், அபிவிருத்தி அடையணும் அப்படின்றதுக்காக சரஸ்வதி தினத்தன்று சரஸ்வதி தாயையும் ஆயுதங்களை வைத்து அன்னையையும் வேண்டிக் கொண்டு சிறப்பாக கொண்டாடுங்கள். Saraswati Pooja, ஆயுத பூஜை கொண்டாட வேண்டிய நாள் நவராத்திரி ஆரம்பித்து 9வது நாள் கொலு வைத்த பிறகு 9வது நாள் தான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடணும். இந்த பொருட்கள் அனைத்தையும் வைத்து அக்டோபர் 11 2024 வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடுங்க. அடுத்த நாள் 10வது நாள், அதாவது அக்டோபர் 12 2024 சனிக்கிழமை அன்று தான் விஜயதசமி கொண்டாடுகின்றோம். விஜயதசமி நவராத்திரி கொலு வைத்து 10வது நாள் வெற்றியை கொண்டாடுவதற்காக, மகிஷனை கொன்ற வெற்றியை கொண்டாடுவதற்காக தான் 10வது நாள் நாம் கொண்டாடுகின்றோம். 10வது நாள் 12/10/2024 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே கொண்டாடணும் அந்த வெற்றி பெருவிழாவை. அன்று நம் வீட்டில் அனைத்து பலகாரங்களையும் செய்து வைத்து பழங்கள், பூ, பழங்கள் எண்ணற்றவை வைத்து வழிபாடு செய்யலாம். அன்றும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அம்மனின் திருவுருவ படத்தை எடுத்து வைத்து அம்பிகைக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், ஏதாவது ஒரு இனிப்பு வகையான நெய்வேத்தியங்கள் செய்து வைத்து பொறி, பொட்டுக்கடலை, சுண்டல் அனைத்தையும் வைத்து வழிபாடு செய்யுங்க. வாழை இலை நிரப்பி அதில் பச்சரிசி நிரப்பி பச்சரிசி மேலே 2 குத்து விளக்கு வைத்துக்கோங்க. குத்து விளக்கில் 3 முகம் அல்லது 5 முகம் திரி போட்டு ஏற்றி வைத்துருங்க. புதுசாக தொழில் தொடங்குறவங்க அன்றைக்கு தொடங்கலாம். ஏன்னா விஜயதசமி அன்று தொழில் தொடங்கினால் அந்த தொழில் மிகவும் சிறப்பாக அமையும், வெற்றி லாபம் அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. ஒரு குழந்தைய ஸ்கூல் சேர்க்குறோம் அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு தான் சேர்ப்பாங்க. விஜயதசமி அன்னைக்கு பள்ளியில் சேர்க்கும்போது அந்த குழந்தைக்கு அன்னையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ஞானம், அறிவு, செல்வம், திறமை அனைத்துமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். சரஸ்வதியின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது. புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் விஜயதசமி அன்று தொடங்கினால் அந்த தொழில் மிகவும் சிறப்பாக அமையும் என்றும் சொல்லப்படுது. நம் வீட்டில் உள்ள வாகனங்கள் அனைத்தையும் கழுவி தூய்மைப்படுத்தி அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து ஆயுத பூஜை அன்னைக்கு வழிபாடு செய்யணும். 10வது நாள் விஜயதசமி அன்று முப்பெரும் தேவிகளும் நம் இல்லம் தேடி வருவார்கள். அம்பிகை, சரஸ்வதி, மகாலட்சுமி தாய் மூவரும் நம் வீட்டில் வந்து அருள் புரிவார்கள். 10வது நாள் வெற்றி பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று வாழ்வில் இன்புற்று வாழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய இனிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.